சார் பாம்பு இருக்கு உடனே வாங்க. கோவை கலெக்டர் அலுவலகம் அருகே இந்தியன் வங்கியின் ATM செயல்படுகின்றது. இன்று காலை 10:50க்கு ATMஇல் பணம் மாற்றம் சம்பந்தமாகவோ ஆய்வு செய்வதற்காக இந்தியன் வங்கி துணை மேலாளர் அவர் ATM அறையில் உள்ள சர்வர் VES உள்ள கட்டுப்பாட்டு ரேகை திறந்து பார்த்தபோது குட்டி பாம்பு ஊர்ந்து செல்வதை கண்டார். உடன் தீயணைப்பு துறைக்கு தகவல் தரப்பட்டது. அவர்கள் விரைந்து வந்து ஒரு மணி நேரம் முழுமையாக சோதனை செய்த பின் பாம்பு இல்ல சார் என சொல்லி சென்று விட்டனர். இருப்பினும் பாம்பு இருக்கா இல்லையா என்ற டவுட்டில் மக்கள் ATM செல்ல அச்சப்படுகின்றனர். மரங்கள் சூழ்ந்த பகுதி என்பதால் வெயிலுக்கு உள்ளே வந்து இருக்கலாம் என்கின்றனர் பொதுமக்கள்.
நடக்கிறதா நடக்கட்டும், அவன் வியாபாரத்தை கரெக்டாக
பெரிய பாம்பா?
பெரிய மீடியம் சைஸ் தான். ஒரு 6 மாதம் குட்டி இருக்கு.
அது உள்ள இருக்கு போகுது.
இல்லை, கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். மேலே தாங்க எங்கேயாவது சுருண்டு படுத்துட்டு இருக்கு.
மேலே ஹீட் ஆகிட்டதா ஜென்ரேட்டர்.
அவன் மூளை.
தோல் நிறைய இருக்குது. அது இருக்கா சார்? அது அந்த இடம் தெரியுதா சார்?
இல்ல, பாம்பு இருந்த மாதிரி நாங்க பார்க்கல. தேடி பார்த்தோம், அவ்வளவுதான். கட் பண்ணோம் இல்ல.